அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ ஒரு எளிய முறையில் ஒரு நாங்கள் ஒரு கம் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது முதலாவது பெட்ரோல், ரெண்டாவது வந்து ரெஜிஃபோம். அது ரெண்டையும் வச்சு ஒரு எளிய முறையில் நல்ல ஒரு கம் ஒன்று செய்ய போகிறோம். நாங்கள் இப்போ கம் செய்கிற முறையை பார்ப்போம். முதலாவதாக ஒன்று ஒன்று இதாக எடுத்து எடுத்து போடுவோம். இந்த பாருங்க, கரை இது விளங்குது தானே, இப்படி இப்படி போடுவோம். இந்த பாருங்க எப்படி கரையுதுன்னு. இந்த இப்படி கரைஞ்சி கரைஞ்சி வரும். இந்த நிறைய நிறைய இது ரெஜிஃபோம் போட்டால் நல்லா கரைஞ்சி வந்துடும். அப்புறம் அப்புறம் கம்மெல்லாம் ரெடி ஆகிரும். இங்கே இந்த பெட்ரோலுக்குள்ளே போட்ட ரெஜிஃபோனில் இந்த கரைஞ்சிக்கிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. சரி, இப்போ எங்களுக்கு தேவையான கம் ரெடி ஆகிட்டு ரெஜிஃபோனில் கரைஞ்சி இங்கே பாருங்க, நல்லா கம் ரெடி ஆகிட்டு. இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு படத்தை ஒன்று ஒட்டி காட்டுறோம். இங்கே இந்த ஒட்டிட்டு நாங்கள் இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு ஆக்கம் ஒன்று செஞ்சு காட்டுறோம். ம் இந்த இதை எடுத்து இப்படி ஒட்டணும். இங்கே இந்த இதே மாதிரி ஒரு ஆக்கம் நீங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். நாங்கள் இப்போ ஒரு எளிய முறையில் ஒரு கம் செஞ்சதுனால நல்லா பிரயோசனமாக போயிட்டு இந்த இந்த எல்லாத்தையும் அந்த கம்மில் தான் ஒட்டணும் நாங்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ நல்லா அழகாக ஒரு கம் செஞ்சுருக்கோம். இந்த கம் உங்களுக்கு வீட்டை வாங்க கடையில் வாங்குகிற கம் இல்லாட்டி இந்த கம்மை குயிக்குன்னு உங்களுக்கு ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு குயிக்குன்னு செஞ்சிடலாம்.